உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரான நிலையில் அவரது தொகுதியான சேப்பாக்கத்தில் எவ்வித முன்னறிவிப்புமின்றி நடைபாதை கடைகளை அப்புறப்படுத்தி திமுகவினர் மற்றும் அதிகாரிகள் அட்டூழியத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், இப்ப சேப்பாக்கம் பகுதியில நடைபாதை கடைகளை அப்புறப்படுத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்களுக்கு எந்த முன்னறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
குறிப்பாக பூர்ணிமா, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றதும் தொடர்ந்து அராஜகங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளாக அந்த தொகுதியில் எந்த ஒரு மக்கள் நல திட்டங்களும் செயல்படுத்தவில்லை. ஆங்காங்கே மழைநீர் கால்வாய் தோண்டப்பட்டு சாலைகள் என சாலைகள் குண்டு குழியமாக காட்சியளிக்கிறது. இந்த நிலையில இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்குட்பட்ட பெசன்ட் சாலை, பீட்டர் சாலை மற்றும் நடேசன் சாலை மிகவும் குறுக்கலான சாலை. இந்த சாலையில பல ஆண்டுகளாக பகுதியில் ஏழை எளிய மக்கள் நடைபாதை கடைகளை வைத்து தங்களது வாழ்வாதாரத்தை ஈட்டி வருகிறார்கள். இந்த நிலையில கடந்த சில ஆண்டுகளாகவே திமுக ஆட்சிக்கு பொறுப்பேற்றது மூலம் அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று அவர் துணை முதலமைச்சர் ஆனதும் இந்த பகுதியில் அடிக்கடி வருவார் என்ற காரணத்திற்காக எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான நடைபாதை கடைகளை எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி அகற்றி வருகிறார்கள். காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், திமுகவினர் ஒன்றிணைந்து இந்த பகுதியில இந்த பெசன்ட் சாலை முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கடைகளையும் முன்னறிவிப்பின்றி எடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக ஏராளமான ஏழை எளிய அடித்தட்டு விவசாய மக்கள் வியாபார மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்காமலும் அதே தங்களுடைய கடைகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஏன் இவர்களுக்கு வாக்களித்தோம் என்ற அளவில் தொடர்ந்து இப்பகுதியில் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காவல்துறையினர் ஒரு பக்கம், திமுகவினர் ஒரு பக்கம், மாநகராட்சி ஊழியர்கள் ஒரு பக்கம், ஒட்டுமொத்தத்தில் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகளை தொடர்ந்து அச்சுறுத்தி வரும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தும் நடைபாதை கடைகளை அகற்றும் பணி என்பது தற்போதும் நடைபெற்று வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.